zhagaram தமிழில் நற்றமிழ் சொற்கள். ஆதி என்பது தமிழ் சொல்தான். ஆதி என்கிற வார்த்தை சமஸ்கிருதத்திலும் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதே ஆதி என்கிற வார்த்தை நம்ம மதுரை காஞ்சி இலக்கியத்திலும் இடம்பெற்றிருக்குங்க. பாண்டிய நெடுஞ்செழியனை புகழ்ந்து பாடக்கூடிய பாடலாக இடம்பெற்றிருக்குங்க. தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் என்கிற பட்டப்பெயரை கொண்ட அந்த பாண்டியனை பற்றி புகழ்ந்து பாடக்கூடிய இலக்கியத்தில் ஆதி என்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. அழிஷி. இந்த அழிஷி என்கிற பெயர் ஆற்காடு பகுதியை குறிக்கக்கூடிய பெயராகவும் சோழர்களினுடைய காலகட்டத்தில் சிறப்புமிக்க பெயராகவும் இடம்பெற்றிருக்கிறது. அழிஷி நச்சாத்தனார் என்பவரினுடைய பெயராகவும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த அழிஷி நச்சாத்தனாரினுடைய பாடல் குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கிறது. அலர் என்கிற சொல் மகிழ்ச்சி என்கிற அர்த்தத்தில் வருகிறது. மகிழ்ச்சி மட்டுமல்ல, மலர்ந்த பூவையும் குறிக்கிறது. மலர்ந்த மலரின் நாற்றத்தை, அதாவது வாசத்தை பரப்புகிறது என்ற பொருளுக்கும் இந்த அலர் என்கிற வார்த்தை பொருந்துகிறது. இந்த அவிர் என்ற வார்த்தையோ மின்னுகின்ற, அதாவது ஒளி வீசுகின்ற என்கிற ஒளிர் என்ற அர்த்தத்தில் வருகிறது. நம்ம ழகரம் தமிழில் வழங்கக்கூடிய பெயர்கள் எல்லாம் நேர்மறையில் இருக்கக்கூடிய பெயர் தாங்க. எந்த பெயருமே எதிர்மறையில் இல்லை. இந்த சிறப்புக்குரிய பெயர்களை நம்ம பிள்ளைகளுக்கு சூட்டி நல்ல தமிழை நாளும் வளர்ப்போம்.